பகவான் நம்மை பார்த்துக் கொள்வார் என்ற நம்பிக்கையோடு சென்றேன். கோர்ட்டில் நிரபராதி என்று விடுதலையானது. நான் தனி ஒருவனாகவே நான் எல்லா இடத்திலும் சுற்றினேன். தனி ஒருவனாகவே மண்டபத்திற்கு வந்தேன். தனி ஒருவனாகவே எல்லாமே நடந்தது. கூட ஒரு மிகப்பெரிய சப்போர்ட், மிகப்பெரிய ஒரு துணை இருந்தது. yogi ramsuratkumar என்ற கடவுள் கூட இருக்கும்போது வேற எவன் வந்து இருந்தா என்ன இல்லைன்னா. அந்த கடவுள் ஆதி காலம் முதல் நான் அவருடைய பேர் என் மனசில் பதிந்து, அவருடைய உருவம் என் மனசில் பதிந்ததிலிருந்து இன்று வரை பகவான் என்னோட துணை நின்று என்னுடைய எல்லா சந்தர்ப்பங்களிலும் என்னை பாதுகாத்து வருகிறார். இது ஒரு வாழ்க்கையில் மிக முக்கியமான திருப்பம் நிறைந்த ஒரு விஷயம் என்பதால் இதை வந்து வேறு எங்கேயும் எந்த இடத்திலும் நான் பகிர்ந்து கொண்டதில்லை. இதை உங்களோடு நான் இப்போது பகிர்ந்து கொண்டேன். அது இல்லாமல் பல விஷயங்களில் பல சந்தர்ப்பங்களில் நான் திக்குமுக்காடி போய் நிற்கும்போது, பல சந்தர்ப்பங்களில் தவறான பாதைக்கு நான் செல்ல வேண்டிய நிர்பந்தம், அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நிற்கும்போது பகவான் என்னுடைய கூடயே நின்று என்னுடைய